राम राम जय राजा राम, राम राम जय सीता राम, राम राम जय राजा राम।
ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா, குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. ஸ்ரீ ராம விஜயம் பாகம் எட்டு. ஒன்பது மாதங்களுக்கு பிறகு கௌசல்யா, சுமித்திரை, கைகேயி மூவரும் ஆண் மகவுகளை ஈன்றெடுத்தனர். ராமன் கௌசல்யைக்கும் லக்ஷ்மணன் சுமித்திரைக்கும் பரத சத்ருக்கனன் என இரு மகவுகள் கைகேயிக்கும் பிறந்தனர். நல்ல முறையில் வளர்ந்த அவர்களுக்கு உரிய காலத்தில் உபநயனமும் நிகழ்ந்தது. வசிஷ்டர் அவர்களுக்கு வேதங்களையும் மந்திரங்களையும் போதித்தார். ஒரு நாள் தனது யாத்திரையில் இருந்து திரும்பிக் கொண்டிருந்த விஸ்வாமித்திரர் என்னும் முனிவர் அயோத்திக்கு வந்தார். அன்புடன் அவரை வரவேற்ற தசரதன் அவருக்கு உரிய மரியாதைகளை செய்தான். அவனுக்கு ஆசி கூறிய விஸ்வாமித்திரர் அவனை பார்த்து, தசரதா, நான் இப்போது உன்னிடம் கேட்கப் போவதை நீ எனக்கு மறுக்காமல் தருவேன் என சத்தியம் செய்து தர வேண்டும் என்றார். அப்படியே தருவதாக தசரதன் வாக்களித்த பின் மாரிசன், சுபாகு என்னும் இரு அரக்கர்களின் தொல்லையால் நானும் சக ரிஷிகளும் காட்டில் மிகவும் துன்பப்படுகிறோம். நாங்கள் செய்யும் யாகங்களை அவர்கள் அழிக்கின்றனர். அதனால் எங்களால் முறையாக யாகம் செய்ய இயலவில்லை. ராமனை தவிர வேறு யாராலும் அவர்களை அழிக்க முடியாது. எனவே நீ இப்போதே அந்த அசுரர்களை கொல்வதற்காக ராமனை என்னுடன் அனுப்பி வைக்க வேண்டும் என கேட்டார். அதை கேட்டு திடுக்கிட்ட தசரதன், முனிவரே, இந்த பச்சிளம் பாலகனை நான் எப்படி அனுப்ப முடியும்? மலை போன்ற உருவமுடைய அசுரர்களை இவனால் எப்படி கொல்ல முடியும்? ராமனை தவிர வேறு எதை வேண்டுமானாலும் கேளுங்கள், தருகிறேன் என மன்றாடினான். விஸ்வாமித்திரர் மிகவும் வெகுண்டு, இதையெல்லாம் நீ எனக்கு வாக்கு கொடுப்பதற்கு முன்னர் யோசித்திருக்க வேண்டும். எப்படி இருந்தாலும் நான் ராமனை அழைத்து கொண்டுதான் செல்வேன் என பிடிவாதமாக சொன்னார். அப்போது வசிஷ்டர் குறுக்கிட்டு தசரதனை பார்த்து, முன்கோபியான விஸ்வாமித்திரர் சொல்லுக்கு கட்டுப்படுவதே தர்மம். இல்லாவிடில் அவர் உன்னை கொடுமையாக சபித்து விடுவார். எனவே ராமனை அவரோடு அனுப்பி வை என அறிவுறுத்தினார். அதை கேட்ட தசரதன் ராமனுக்கு துணையாக லக்ஷ்மணனையும் அனுப்ப இசைந்து இருவரையும் முனிவரிடம் ஒப்படைத்தான்.
ராம லக்ஷ்மணர் இருவரையும் அழைத்து கொண்டு விஸ்வாமித்திர முனிவர் காடு நோக்கி புறப்பட்டார். செல்லும் வழியில் மறைந்திருந்து தாக்குவதில் வல்லவளும் கொடுமையே உருவிலுமான தாடகை என்னும் அரக்கி எதிர்பட்டாள். பத்தாயிரம் யானைகளின் வலிமையும் மலை போன்ற பலம் பொருந்திய மார்பையும் உடைய அரக்கி இந்த தாடகை. அவளது தலைமயிரும் உடையும் இரத்தத்தில் தோய்ந்திருக்கும். இறந்த உடல்களை மாலையாக அணிந்திருப்பாள். நெற்றியில் பரந்த குங்குமம் துலங்கும். இவர்கள் மூவரையும் பார்த்ததுமே தனது வாயை ஆவென திறந்து கொண்டு சில அரக்கிகளையும் அழைத்து கொண்டு இவர்களை கபளீகரம் செய்வேன் என ஓடி வந்தாள். கொஞ்சம் கூட தாமதிக்காமல் முனிவரின் கட்டளைப்படி ஒரு பாணத்தால் தாடகையை கொன்றளித்தான் ராமன். இதற்கு பழி வாங்கவென இருபது கோடி அசுரர்களை கூட்டிக் கொண்டு போரிட வந்த பாணாசுரன் என்னும் அரக்கனையும் அவனது படைகளையும் மிகுந்த சேதம் உண்டாக்கி விரட்டியடித்தார்கள் ராம லக்ஷ்மணர்கள். ராட்சசர்களின் தோல்விக்கு பின்னர் பயணம் தொடர்ந்தது. வழியில் இருந்த ஒரு பெரிய கல்லின் மீது ராமனின் பாத தூளி பட்டதும் அது அதிரத் தொடங்கியது. ராமனின் பாதம் அதன் மீது பட்ட அந்த கணமே அது ஒரு அழகிய பெண்ணாக மாறி ராமனை பணிந்து வணங்கியதும் தனது கணவனிடம் சென்றடைந்தாள். அந்த பெண் எப்படி ஒரு கல்லாக மாறினாள் எனும் கதை பின்வருமாறு. இங்கு முடித்து அடுத்த பாகத்தில் தொடரலாம். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா, ஜெய் ஸ்ரீராம்.